செவக்காத மருதாணியும் பட்டு போல் 10 மடங்கு நல்லா கலர் வரணுமா? மருதாணி கூட இந்த பொருளை சேர்த்து அரைச்சி பாருங்கள். ஒரு மாதம் ஆனாலும் அப்படியே கலர் மாறாமல் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பறித்த மருதாணி எடுத்திருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு வந்து மருதாணி எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். மருதாணி கூடவே நம்ம அடுத்தடுத்த பொருளை வந்து சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு மருதாணியை வந்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்க்கணும். இப்போ அரைச்சிக்கிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு அளவு வந்து தெரியணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கலாமான்னு கேட்டால் நாட்டு சர்க்கரை சேர்க்க வேண்டாம், வெள்ளை சர்க்கரை சேர்த்தா போதும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட கிராம்பு சேர்த்துக்கலாம். கிராம்பு எதுக்காக சேர்க்குறேன் அப்படின்னு கேட்டாக்க, மருதாணி கையில் வச்சது நீண்ட நாள் வந்து கலர் மாறாமல் இருக்க கிராம்பு சேர்க்கலாம்.
இது கூட
1 டீஸ்பூன் டீ தூள் வந்து சேர்த்துக்கலாம். காஃபி தூள் வந்து சேர்க்கலாமான்னு கேட்டால் காஃபி தூள் சேர்க்கக்கூடாது, டீ தூள் சேர்க்கணும், நல்ல கலர் வரும். இது கூட குட்டி நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக்காக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. மருதாணி இலைகள் வந்து நல்லா பட்டு போல் அரைக்கணும்னு சொல்லுவாங்க. அம்மிக்கல்ல அரைச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மிக்சியில் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு மூடியை போட்டு 10 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே மூடி வச்சுருங்க, நல்லா கலர் வரும். நான் வந்து இப்போ மருதாணியை வந்து கையில் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து பட்ஸ் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தேன். பட்ஸ் வந்து அந்தளவுக்கு வைக்க முடியலை. நான் வந்து பார்த்திங்கன்னா ஈக்கி குச்சி இருக்கு இல்லையா, அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் வந்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். எனக்கு வந்து கையில் எடுத்து இந்த மருதாணியை வைக்க தெரியாது. இந்த மாதிரி விளக்கமாத்து குச்சி இல்லைன்னா ஈக்கி குச்சி புதுசாக இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். சும்மா அப்படி நடுவில் ஒரு புள்ளி வச்சுட்டு சுற்றி அழகாக புள்ளி வச்சிங்கனாலே அதுவே ஒரு அழகாக இருக்கும். மருதாணியில் வந்து என்ன டிசைன் போட்டாலும் அழகாக இருக்கும் பார்க்கும்போது. கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரையும் அந்த கையை நம்ம வந்து எடுத்து எடுத்து இப்படி பார்த்துக்கிட்டே இருப்போம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். எப்போவுமே பெண்கள் வந்து மருதாணி வந்து வச்சுக்கோங்க, அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கும்போது. நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படி பூ மாதிரி ஒரு டிசைன் வச்சு காட்டுறேன். உங்களுக்கு வந்து மருதாணி வந்து செவக்காத மருதாணியும் செவக்கிறதுக்கு இந்த பொருள் வந்து அதாவது சர்க்கரை, டீத்தூள், கிராம்பு, அதுக்கப்புறம் புளி சேர்க்கணும். சம்மரில் அதாவது வெயில் காலத்தில் வந்து இந்த பொருளெல்லாம் சேர்க்காட்டியும் பரவாயில்ல, லெமன் ஜூஸ் அதாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து லெமன் ஜூஸ் சேர்த்து மருதாணி கூட அரைச்சி கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து குளிர்காலம், அதனால் லெமன் ஜூஸ் வந்து நான் சேர்க்கலை.
குளிர்காலத்தில் வந்து பொதுவாக மருதாணி இலைகள்லாம் வந்து அரைச்சிட்டு போடும்போது செவக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இந்த பொருளை வந்து சேர்த்துருக்கிறதுனால குளிர்காலமும் இல்லை, வெயில் காலத்துலேயும் சரி குளிர்காலத்துலேயும் சரி மருதாணி பட்டு போல் நல்லா ரெட்டிஷாக செவக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செவக்காத மருதாணி இலைகள் கூட இந்த பொருளை சேர்த்து நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா கண்டிப்பாக செவக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்னு. நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வச்சுட்டு காலையில் கழுவிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலரு. ஃபஸ்ட்டு நாள் வச்சதுமே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இன்னும் போக போக 2 நாள் கழித்து நல்லா ரெட்டிஷ் ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து செவக்காத மருதாணி இலைகள் கூட இந்த பொருளை சேர்த்து அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.